ஹாய், வணக்கம். முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இப்போது முள்ளிவாய்க்கால் கஞ்சி அதுக்காக வந்து இன்று.
இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து யாழ்ப்பாணத்தின் நிலாவர பகுதி. தமிழ் தேசிய மக்கள் முன்னணிந்த ஏற்பாட்டில் இன்று வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதில் வந்து பெருந்தொகையான மக்கள் வந்து கலந்து கொண்டு தமது உறவுகள் முள்ளிவாய்க்காலில் பட்ட துன்பங்களை வந்து நினைவு கூறுவதுடன் அதனை வந்து அனுபவித்து இதில் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியினை வந்து அருந்தி கொண்டிருப்பதில் நான் காணக்கூடிய உள்ளது. நாளைய தினம் மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலின் அந்த இறுதி யுத்தம் நடந்த அந்த பகுதியில் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் தினம் வந்து அனுஷ்டிக்கப்படும்.